எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோடையை தணிக்கிறதுக்காக எல்லாரும் ஊட்டி கொடைக்கானல் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது தான் வந்த ஒரு செய்தி தான் இந்த இ-பாஸ் முறை அப்படின்ட்டு. இந்த இ பாஸ்னாலேயே நிறைய பேர் வந்து ஊட்டி கொடைக்கானல் போகிற பிளானை ட்ராப் பண்ணிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த இ-பாஸ் எடுக்கிறது ரொம்ப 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 ஈஸி. அதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த இ-பாஸ் வருது அப்படின்னா, வழக்கம் போல் நம்ம ஆட்கள் வந்து ஆளுங்கட்சியினால தான் அப்படிங்கிற மாதிரி பொருளையை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்படி கிடையாது. நீலகிரிஸ்லேருந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காரு. அந்த வழக்கில் என்னென்னா, அங்கே உள்ள சுற்றுச்சூழல் அந்த மக்களுக்கு அது மாசுபடுறதுனால அங்கே வர்றதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு. ஆனால் அந்த வழக்குக்கு வந்த தீர்ப்பு தான் இந்த இ-பாஸ் முறை அப்படிங்கிறது. நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த இ-பாஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளோட பேர், நம்ம கூட வரவங்க எத்தனை பேர், எந்த மாதிரியான வெஹிக்கிளில் போகிறோம், இப்படி சில விஷயங்கள் மட்டும்தான் அதில் இருக்கும். அதுக்கு நீங்கள் எந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா epass.tnega.org இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரியான சின்ன டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இ-பாஸ் வாங்கிட்டு நீங்கள் அழகாக ஊட்டி கொடைக்கானலை சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஸோ இ பாஸுக்கு பயந்து யாருமே தயவுசெய்து ஊட்டி கொடைக்கானலுக்கு போகாமல் இருக்காதீங்க. பிளான் பண்ணவங்க as per your plan you can go and you can enjoy, explore and come back.